நீங்கள் தமிழகத்தில் எந்த ஊரிலும், எந்த சிட்டியிலும், எந்த நகரத்திலும், எந்த பெருநகரத்திலும் ஒரு தொழில் செய்பவரா, வியாபாரம் செய்பவரா, பிஸ்னஸ் செய்பவரா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் வெற்றி பெற உங்களது நம்பிக்கை, நேர்மை, வாடிக்கையாளர், கைராசி இப்படி பல வகை சொல்லப்பட்டாலும் உங்கள் தொழிலுக்கும் உங்கள் பெயருக்கும் ஒரு பிராண்ட் தேவைப்படுகிறது. அதுதான் Trade Mark. Trade Mark ரெஜிஸ்ட்ரேஷன் என்றால் என்ன? அது பற்றி உங்களுக்கு சிறிய விளக்கம். Trade Mark ரெஜிஸ்ட்ரேஷன் என்பது நீங்கள் ஒவ்வொரு பிஸ்னஸும் தொழிலும் வர்த்தகத்திலும் டிஎம் அப்படின்ற ஒரு ரவுண்டு போட்டு பார்த்துருப்பீர்கள், அல்லது ஆர் என்று ஒரு சர்டிஃபிகேட் ரவுண்டு போட்டு பார்த்துருப்பீர்கள். வட்டமிட்டு அதில் ஒரு ஆர் அல்லது டிஎம் என்று இருக்கும். இதுக்கு பெயர் டிஎம் என்றால் Trade Mark, ஆர் என்றால் ரெஜிஸ்ட்ரேஷன். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் ஆகும். நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் அல்லது சிறிய தொழில் அல்லது சிறிய வியாபாரம் எதுவாக இருந்தாலும் உங்கள் உழைப்பு, நம்பிக்கை, நேர்மைதான் உங்களை வெற்றியடை செய்கிறது. இதில் மாற்று கருத்து இல்லை. உங்கள் வெற்றிக்கும் நேர்மைக்கும் நம்பிக்கைக்கும் அதாவது மத்திய அரசு தரும் ஒரு வெற்றி முத்திரை சான்றிதழ் Trade Mark ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் என்கிற டிஎம் அல்லது ஆர் ஆகும். இதன் மூலம் உங்கள் தொழில் ஒரு பிராண்டாக மாறி மிகப்பெரிய நம்பிக்கையை வாடிக்கையாளருக்கு தருவது என்பது உண்மை. நம் பெயருக்கு முன்னால் இனிஷியல் தேவை எப்படியோ அதுபோல் தொழிலுக்கும் Trade Mark ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை என்பதை ஒரு வெற்றியாளர் தெரிந்து கொள்கிறார். நீங்களும் அதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த செய்தியை தான் நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் இதுவரை Trade Mark செய்யவில்லையா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள் எங்களுக்கு. நாங்கள் குறைந்த கட்டணத்தில் அதை உங்களுக்கு பிராண்டாக மாற்றி அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி தருகிறோம்.